Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நடக்கின்ற இந்த சுக்கிரன் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வருகிறான். இந்த ரிஷபத்திற்கு வருகின்ற சுக்கிரன் பனிரெண்டு கூடியவனாக இருக்கிறான். நன்றாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பனிரெண்டு கூடிய சுக்கிரன் ஐந்து கூடியவனாகவும் இருக்கிறான், பன்னிரெண்டு கூடியவனாகவும் இருக்கிறான். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே என்னன்னா, அந்த சுக்கிரன் ஐந்து கூடியவனாக இருந்து பன்னிரெண்டு கூடியவனாக இருப்பது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய செலவுகள், குழந்தையால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் போன்றவையெல்லாம் ஜென்ரலாகவே வரும். ஏன்னா இந்த ஐந்து என்பது என்ன அப்படின்னா சொத்துக்கள். ஐந்துனா தாய்மாமா, அஞ்சுனா பூர்வ புண்ணியஸ்தானம், அஞ்சுனா குலதெய்வம். இதனால் ஏற்படக்கூடிய விரயங்கள் போன்றவை ஜென்ரலாகவே ஏற்படும். தாய்மாமாவும் கூட உரண்டு இழுத்துட்டே இருப்பார். இவர் கூட போராடி போராடியே இந்த சொத்துக்காக ஏதாவது ஒரு சண்டை போட்டு சண்டை போட்டே என்னோட பிரச்சனைகள் எனக்கு அதிகமாயிட்டே போகுது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. இந்த ஒரு சொத்து இருக்குது, இந்த சொத்தை காப்பாற்றுறதுக்கு நான் செலவு பண்ண காசுக்கு இந்த சொத்தை விட்டே இருக்கலாம், இவ்வளோ செலவே இருக்காதுங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் மிதுனராசிக்காரங்களுக்கு ஜென்ரலாகவே நடக்கும். ஒரு சொத்து இருக்கும், அந்த சொத்தை காபந்து பண்ணுறதுக்காகவே நீங்கள் ரொம்ப மெனக்கெடுவீங்க. இதுக்கு நீங்கள் இவ்வளோ மெனக்கெட்டிருக்கவே தேவையில்லை. அந்த சொத்தை நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருந்தீங்கனாலே அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஸோ ஐந்து கூடியவனே பன்னிரெண்டு கூடியவனாக இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அமைகிறான். ஐந்து என்பது என்ன? புத்திரஸ்தானம். ஐந்து என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்திற்கு வருது யோகஸ்தானம். ஐந்தாம் இடத்துல வந்து எதை எந்த யோகமாக இருந்தாலும் அந்த ஐந்து கூடியவன் தான். அப்போ குழந்தை பிறப்பு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு ரொம்ப சாதாரணமாக ரொம்ப சீக்கிரமாக இந்த மாதம் நடக்கும். சார் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், பத்து வருஷமாக குழந்தை இல்லை சார், நான் என்ன செய்கிறதுன்னு தெரில, நான் குழந்தைக்காக ஏறாத இடம் இல்லை, போகாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, எல்லாம் சரியாகும். இந்த ஐந்து கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பலன்களை தருகிறார். அதே நேரத்தில் இந்த ஐந்து கூடிய சுக்கிரன் தான் என்ன பலன்களையும் தருவார் என்றால் குழந்தை விஷயத்தில் செலவையும் தருவார். சார் இப்போது இன்றைக்கி நாள் நிலைமையில் டாக்டருங்களுக்கெல்லாம் டார்கெட் வச்சுட்டாங்க. டாக்டருங்களுக்கெல்லாம் இன்ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலா, இன்ஃபர்டிலிட்டி டாக்டரா, உடனே ஒரு டார்கெட்டு. என்ன டார்கெட்டு? யாரும் இருந்தாலும் பிடிச்சி போத்து குழந்தை இல்லையா, நீ மாத்திரை சாப்பிடு. ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க, உணவுப் பொருளில் இந்த உணவு சாப்பிடு அந்த உணவு சாப்பிடுன்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த மாத்திரையை சாப்பிடு அந்த மாத்திரையை சாப்பிடு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன கேட்குறது, why not you go for I V F? ஏன் நீ ஐவிஎஃப் பண்ணக்கூடாது, ஏன் ஐவிஎஃப் பண்ணக்கூடாது? லிவர் ப்ராப்ளம் டாக்டர்கிட்ட போய் கேளுங்களேன், ஏன் லிவரையே மாற்றிடக்கூடாது? ஆமாண்டா, லிவரையே மாற்றிருங்க, கிட்னியை கழட்டி போட்டுருங்க, லிவரை உருவி விட்டுருங்க. எல்லாம் பண்ணுறது பூரா என்ன அப்படின்னா டிரான்ஸ்பிளே அது எதை டிரான்ஸ்பிளான்டேஷனாக, அது அந்த மாதிரி மாற்று அறுவை சிகிச்சையில் தான் எல்லாருமே. நீங்கள் எந்த டாக்டர் வேணால் போய் பாருங்கள், அவர்கள் சிகிச்சை சொல்கிறத விட காட்டிலும் அவர்கள் மாற்று அறுவை சிகிச்சை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. இந்த கலாச்சாரம் புதுசாக வந்திருக்கு. இதை நான் நிறைய இடத்துல சொல்கிறேன்.
இந்த டாக்டருங்களுக்கு ஒரு டார்கெட் வைக்கிறாங்க, இவங்க போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணி கொடுத்தா காசு அப்படிங்கிற மாதிரி. ஐந்து கோடி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், இதை போன்ற விஷயங்கள் எல்லாம் தேவையில்லாத தண்டத்துக்கு, சார் நல்லா இருந்திருந்தா எங்களுக்கே குழந்தை பிறந்திருக்கும் சார், எங்களை பிடிச்சி ஐவிஎஃப் பண்ணி விட்டாங்க, ஐவிஎஃப் பண்ணுறதுனால என்ன ஆகுது, ஏழு எட்டு லட்சம் செலவாகுது, அதனால் ஒருவேளை அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த ஏழு எட்டு லட்சமும் லாஸ், அவ்வளோதான். நீங்கள் ஒரு முயற்சி செய்தீர்கள், அந்த முயற்சி பலிதமாகவில்லை என்றால் உடனே ஒரு மன அழுத்தம், நம்ம குழந்தை இல்லாதனால நமக்கு மாசானா லட்சக்கணக்கில் செலவாகுதேங்கிற மன அழுத்தம். அந்த மன அழுத்தத்துக்கு தான் மருந்தே இல்லைங்கிறேன். உலகத்தில் இந்த மன அழுத்தம் இருக்கு பாருங்க, இதுக்கு மருந்தே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஐந்து கோடி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறத விட அந்த ஐந்து கோடி விஷயங்களால் இப்போ பிள்ளைகளுக்காக செலவு பண்ற தொகை, சார் என்ன பையன் நல்லா படிக்கிறேன்னு சொன்னான் சார், நல்லா படிக்கிறான்னு நினச்சி தான் சார் ஆசைப்பட்டு கேட்டானு பைக் வாங்கி கொடுத்தேன், அந்த பைக்கை வாங்கிட்டு போய் நாலு பேர்கிட்ட லவ் பண்ணுவான்னு எனக்கு என்ன சார் தெரியும்? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எது நீங்கள் பரிசாக தந்தீர்களோ அதனாலே உங்களுக்கு வேதனையும் க கடனும் கஷ்டமாக ஏற்படுவது. ஆட்டோ வாங்கி கொடுத்தேன் சார், நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் பையனுக்காக கஷ்டப்பட்டு நான் இப்போ சர்டிஃபிகேட்லாம் அடமானம் வச்சு வாங்கி கொடுத்தேன், அந்த ஆட்டோ எடுத்துகிட்டு போய் ரேஸ் ஓட்டி இடிச்சு வச்சிட்டான் சார் போன்ற விஷயங்கள். இந்த பையனால் பொருட்செலவு ஏற்படுறவங்க, பையனால் வந்து கஷ்டப்படுறவங்க, அவர்களுக்கு தெரிவதில்லை நம்ம அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோங்கிறது அந்த பசங்களுக்கு தெரியறதில்லை. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அவர்கள் அடையும் மன தொந்தரவு, மனக்கவலை என்பது தாங்கொண்ணாத ஒரு மனக்கவலையை அவர்கள் அடைகிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஐந்து குடைவன் தருகின்ற ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து யோ இது சொன்னேன், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொன்னேன். அதனால் ஐந்து கூடியவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மனக்குறை, சார் வந்து பேய் கண்ணு முன்னாடி வந்துச்சு சார், மா எனக்கு வந்து இது மாதிரி ஆத்தாவை பார்த்தேன் சார், இது மாதிரி அருள்வாக்கு வந்துச்சு சார், அது சார் இது சார், அமானுஷ விஷயங்களில் ஈடுபடுதல் போன்றவை இந்த ஐந்து கூடியவன் பன்னிரெண்டாம் வீட்டில் ஈடுபடும்போது அதற்காக பண்ணக்கூடிய செலவுகள். எனக்கு வந்து சாமிகிட்ட இந்த உத்தரவு வந்தது, ராமேஸ்வரம் வர சொல்லி சாமி கூப்பிட்டுருக்கு, இவர்களுக்கு இவர்களே ஒன்று நினைத்து கொண்டு ஒரு செலவை உருவாக்கி அந்த செலவுக்காக பாடெடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே தன்னைத்தானே கஷ்டப்படுத்திப்பாங்க. காரணம் என்னென்னா, ஐந்து கூடியவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கின்ற ஒரே காரணம், வேறு எதுவுமே கிடையாது. இதெல்லாம் தான் அவங்களுக்குடைய பெரிய பிரச்சனையாகவே அவர்களுக்கு அமைந்துவிடும். அதே நேரத்தில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் வில்லங்கமாகிறது, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி அல்லது வந்து நீங்கள் சொத்துக்காக போடுகின்ற வழக்குகளுக்கு நீங்கள் செய்யும் செலவு போன்றவை எல்லாம் உங்களுக்கு பெரும் பெருங்கடனாக வந்து அமைகிறது ஐந்து கூடியவன் பன்னிரெண்டாம் வீடு. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து அவர்களுக்கு வந்து ஏற்படுகின்ற உடல்நலக்குறைவு. இன்றைக்கி நாள் வந்து பீடியாட்ரிஷியன்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ஏற்படக்கூடிய உடல்நலக்குறைவு பெரிய ஊட்டச்சத்து குறைபாடாகட்டும், எல்லா குறைபாடாகட்டும், இன்றைக்கி குழந்தைகளுக்கு வந்து ப்ராப்பராக ட்ரீட் பண்ணுறதுக்கு அவர்களுக்கு வந்து அவங்க ரூட்லேயே போய் அவங்க ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்குரிய டாக்டர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் டாக்டர் டாக்டர்னே சொல்லிகிட்டே இருக்கேன்னா, அஞ்சுனா குழந்தை, குழந்தையால் செலவுனா வேறு என்ன செலவு வரும்? ஒரு குழந்தை வேறு என்ன செலவு வச்சிட போகுது? ஒன்று படிப்பில் செலவு தரும், அல்லது ஆரோக்கியத்தில் செலவு தரும், அல்லது வளர்ந்த பசங்களாக இருந்தால் அவங்களோட ஆக்டிவிட்டீஸில் செலவு பண்ண வைப்பாங்க.
இதெல்லாம் தான் முட்டா பையன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை வந்து புத்தி இல்லாமல் ஏதாவது ஒரு செலவு பண்ணி வச்சிருச்சு, எதையாவது கொண்டு போய் உடச்சிருச்சு அப்படின்னா புத்தியுள்ள அடலசன்ஸ் பசங்க பண்ணுற டார்ச்சர் வேறு மாதிரி இருக்கும். ஏன்பா நீ எனக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் செலவு பண்ணால் நான் ஒரு காஃபி ஷாப் காஃபி ஷாப் ஒன்று வைப்பேன், அதுக்கு நான் வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுப்பேன், அந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆகும், அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு சொல்லி உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கேஜாகவே வச்சுருப்பாங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கேஜாகவே வச்சுருப்பாங்க. அவர்கள் தருகின்ற என்கேஜ்மெண்ட் என்பது என்ன அப்படின்னா, என்ன வளர்ந்த பிள்ளைகள் அப்பாவை படுத்தும் பாடு. என்ன பாடு அப்படின்னா, நீங்கள் எனக்காக செலவு பண்ணு, எனக்காக இன்வெஸ்ட் பண்ணு, என் ஃப்யூச்சருக்காக மெனக்கெடு போன்ற சொல்கிறதெல்லாம். ஸோ இது ஒரு ஏடா க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டா, நானே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு வந்து இது நடக்கணும், இந்த இந்த விஷயத்தை உருவாக்கி கொடு, இந்த சொத்தை எனக்கு பிரித்து கொடு, இப்போ அண்ணனுக்கு மட்டும் இவ்வளோ கொடுத்துருக்கேன், எனக்கே இவ்வளோ கொடுக்கல போன்ற பிரச்சனைகள். ஸோ தேவையில்லாத சண்டைகள், குழப்பங்கள் போன்றவையெல்லாம் வருவதற்கு இந்த ஐந்து கோடிவனே பன்னிரெண்டு கோடிவனாக அமைவது காரணமாக அமைவது. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் சார், போயிட்டு வர வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க, போயிட்டு வரும்போது ஒரே அடிதடி சண்டை, என்ன காரணம்னே தெரில. இதெல்லாம் காரணம் என்னென்னா இந்த ஐந்து கூடியவன் பன்னிரெண்டு கூடியவனாக இருப்பது தான். ஸோ அந்த கடக உங்களுக்கு வந்து மிதுனராசிக்காரர்கள் எல்லாம் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பிள்ளைகளுக்காக செலவு பண்ணுறது, சொத்துக்காக செலவு பண்ணுற விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. உல அப்படியே ஸ்ரீ விஷ்ணுமாயா மாயாவுடைய ரூபகலம், விஷ்ணுமாயாவோட ரூபகலம் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி, இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்கவிருக்கிறது. இந்த ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் நடக்கின்ற இந்த மகா ரூபகலத்தில் அனைவரும் கலந்துக்கணும். சுவாமிகிட்ட உத்தரவு கேட்கணும். என்ன கேட்டாலும் சுவாமி தருவார், என்ன கேட்டாலும் தருவார். அந்த சுவாமியுடைய ரூபகலத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அதுக்காக என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் புக் பண்ணிக்கோங்க, டொனேஷன்ஸ் எல்லாம் கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.